Good morning children. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? காய்கறிகள் பழங்கள் இருக்குது, இதை வந்து எடுக்க போகிறோம். சரியா? மிஸ் யார் சொல்கிறேன்னா அவங்க மட்டும் வாங்க, ஓகேவா? யோஜனா ஸ்ரீ வாங்க. பாவக்காய் எடுங்க. பாவக்காய் என்ன காய் இது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாவுக்கு. மகிழன் வாங்க. ஆப்பிள் எடுங்க. ஆப்பிள் எடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க மகிழனுக்கு. கதிரவன் வாங்க. சீதாப்பழம் எடுங்க. என்ன பழம் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க மகிழனுக்கு. இதெல்லாம் வாங்க. பலாப்பழம் எடுங்க. என்ன பழம் அது? பலாப்பழம். வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே. தர்சிகா சப்போட்டா எடுங்க. இதெல்லாம் போங்க. என்னது? சப்போட்டா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணுங்க தர்சிகாவுக்கு. சித்தார்த் போங்க. முருங்கைக்காய் எடுங்க. முருங்கைக்காய் என்ன காய் அது? முருங்கைக்காய். வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. சுஸ்மிதா வாங்க. மாதுளம்பழம் எடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சுஸ்மிதாவுக்கு. ஆருத்ரா வாங்க. கேரட் எடுங்க. காமிங்க. என்னது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஆருத்ராவுக்கு. தீப்சிகா வாங்க. ஆரஞ்சு பழம் எடுங்க. என்ன பழம் அது? ஆரஞ்சு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. பிரணிகா வாங்க. முள்ளங்கி எடுங்க. என்னது? முள்ளங்கி. வெரி குட், கிளாப் பண்ணுங்க பிரணிகாவுக்கு. தருணியா போங்க. வாழைப்பழம் எடுங்க. வாழைப்பழம் எங்க இருக்கு எடுங்க. என்ன பழம் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க தருணியாவுக்கு. கருப்புசாமி வாங்க. பீட்ரூட் எடுங்க. பீட்ரூட் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. பீட்ரூட் எடுங்க. அது இல்லை பாருங்க, நல்லா பாருங்க. இது பீட்ரூட், நல்லா பாருங்க. வெரி குட், எடுங்க. எடுத்து காமிங்க, மேலே எடுத்து காமிங்க. என்னது? பீட்ரூட். வெரி குட், கிளாப் பண்ணுங்க. தர்சிகா போங்க. இந்த தர்சிகா நீங்க உட்காருங்க. தர்சிகா நீங்க போங்க. பப்பாளி எடுங்க.
என்னது? பப்பாளி. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்சிகாவுக்கு. கிருதிலையா போங்க. திராட்சை எடுங்க. திராட்சை எங்க இருக்கு? எடுங்க, காமிங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணுங்க. கிருதி வச்சிருங்க. நித்யா போங்க. நித்யா, முட்டைகோஸ் எடுங்க. முட்டைகோஸ் எங்க இருக்கு? எடுங்க, காமிங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கு. சுதீக்ஷன் வாங்க. கத்திரிக்காய் எடுங்க. கத்திரிக்காய் காமிங்க. என்ன காய் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சுதீக்ஷனுக்கு. சமுத்ரா வாங்க. சுரக்காய் எடுங்க. என்ன காய் அது? சுரக்காய். வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. அதர்வா வாங்க. மாம்பழம் எடுங்க. மாம்பழம் நவுந்து வாங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. எங்க இருக்குன்னு பாருங்க. என்ன பழம் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க அதர்வாக்கு. இளமாறன் வாங்க. இளமாறன், மாதுளம்பழம் எடுங்க. என்ன பழம்? மாதுளம்பழம். வெரி குட், கிளாப் பண்ணுங்க இளமாறனுக்கு.